Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
மகர ராசி. மகர ராசிக்கு இரண்டாவது இடத்துல தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன அஞ்சு வருஷம் நீங்கள் தாங்க கஷ்டப்பட்டிருக்கணும். படாத பாடு எடாத எடுப்பு படக்கூடிய தன்மைகள் சொல்லுவாங்க தெரியுமா? விரயங்களையே தான் நீங்கள் அதிகமாக சந் சந்திச்சிருக்கணும். கடன்லையும் நோயிலையும் வரும் அவமானத்திலையும் அவப்பேர்லையும் பல சட்ட சிக்கல்களையும் சந்திச்சிருக்கக்கூடிய ராசி யாருன்னா மகர ராசி. பாதி பேர் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு சொல்லக்கூடிய இன்டென்ஷனும் அந்த மாதிரியான எண்ணங்கள் தான் உங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய பொருளாதாரம் வந்து மேற்படாது, ஏமாற்றங்களை தான் நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. மகாலட்சுமியோடைய அனுகிரகங்கள் இல்லாதனால பண தேவைகளுடைய உங்களுக்கு அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு கஷ்டம்தாங்க வந்திருக்கும். மகர ராசியில படித்த பெண்களுக்கு நல்ல வேலை கூட கிடைக்காது. படிச்சதுக்கு உண்டான வேலை கிடைக்கலன்னுட்டு பிடிச்ச வேலையை தான் போய்கிட்டு இருப்பீங்க. ஆனா இருந்திருந்தாலும் மகர ராசியில உள்ள ஒரு பெண்கள் லா படிக்கலாம், டாக்டர் ஆகலாம், டென்டல் டாக்டர் ஆகலாம். இப்படி அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையால் இருக்கக்கூடிய தன்மைகளாகவும் நீங்க வரக்கூடிய தன்மை உண்டு. என்னதான் மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவானா இருந்திருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடிய தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன உங்களுக்கு உண்டு. இது விதி. ஆனா ஒட்டுணர்ந்து அனுசரிச்சு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தாலும் அனுசரிச்சு போய் வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்தவங்க தான் இனிமே நல்லா இருப்பீங்க. நிறைய கேஸ் டிவோர்ஸ் ஆயிருக்கும். ஏன்? உங்களுடைய கோபம், உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணலையே, கணவன் பூர்த்தி பண்ணலேன்னு சொல்லக்கூடிய ஆதங்கம், அவர் மேல நீங்க கேஸும் போடுவீங்க. இதுவே கணவனுக்கு டிப்ரெஷன் ஆகி நீ வேணான்னு சொல்லி விவாகரத்து வாங்கக்கூடிய நேரமும் வந்துட்டு போக வாய்ப்பு நிறைய இருக்கு. கழுத்துல மட்டும் ருத்ராட்சம் போட்டிருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லாம அற்புதமா வாழ்ந்துட்டு போயிருந்துடலாம். ஏன்னா மகர ராசிக்காரங்க பாசத்துக்கு அதிபதியானவங்க. தாம் பிள்ளை தான் பிள்ளைங்களுடைய புள் தன்னுடைய பிள்ளைங்க கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமா வாழுன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் உங்களுக்கு இருக்கும். ஒரு உதாரணம், மகர ராசியில ஆண்கள் இருந்தீங்கன்னா ஆசைகள்லயே உங்க வாழ்க்கை போயிடும்.
சாதாரணமாக ஆசை வராது, எல்லாம் விலை உயர்ந்த ஆசை தான் வரும். பெரிய பெரிய பைக் வாங்கணும், பெரிய பெரிய கார் வாங்கணும். இதெல்லாம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கிரகம் நல்லா இருக்கும். அறுபது மாதம் லோன் இஎம்ஐ போட்டால் ரெண்டு வருஷத்துக்கு டியூ கட்டுவீங்க. அடுத்த வரக்கூடிய முப்பது மாதம் டியூ கட்ட முடியாது, வண்டியை தூக்கிட்டு போயிடுவான். அப்போ விரயம் தானே. லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கின வண்டி விரயம் தானே. இது போலத்தான் நீங்கள் விரயமாயிருக்கும். இந்த விரயத்தினால தான் உங்கள் வாழ்க்கை அப்படியே ஷேர்டாக இருக்கும். மகர ராசி சனி பரமாத்மாவுடைய ராசி. வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டையை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய ராசி. உடல் பலம் இருக்கக்கூடிய ஜாதகம், மன பலம் இருக்கும். மனபலம் இருந்தாலும் பணபலம் இருக்காது. இது விதி. கால தாமதமான கல்யாணங்கள் பண்ணவங்களுக்குத்தான் நல்ல நேரம். குறிப்பிட்ட கால வயசுல பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள கல்யாணம் காட்சி பண்ணியிருந்தாலும் நீங்க பிரிஞ்சு தான் இருக்கணும். இது விதி. கோடி ரூபாய் கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் மகர ராசிக்காரங்களுக்கு ஆவாது. மகர ராசிக்காரங்க தன்னுடைய பிள்ளைங்களுக்குன்னு தான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. இது விதியும் கூட. ஏன்னா இப்பதான் உங்களுக்கு ஏழரை சனியே முடிஞ்சிருக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விவாதங்கள் பண்ணக்கூடியவர் தான். ஒருவேளை மகர ராசியில உள்ள பெண்களை கெட்டினீங்கன்னா அவங்க விவாதம் பண்ணுவாங்க. இது விதி. அடிபணிஞ்சு தான் போகணும். மகர ராசியில ஆண்கள் இருந்தாங்களும் கோபக்காரங்க தான். ஆனா குணமுள்ள கோபக்காரங்க. அவங்கள மீறி நீ எதுவும் பண்ணீங்கனாலும் விட்டு விலகிட்டு போயிடுவாங்க. அதனால அனுசரிச்சு போகக்கூடிய வாழ்க்கை தான் உண்டு. உங்க ராசியிலையும் ராகு பகவான் ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்துட்டு போவாரு. இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு யோகம்தான். போதும். அஞ்சு வருஷம் நீங்க பட்ட துன்பம். இனிமே ராஜ போக சுகபோக ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரம் வருது. உண்ண உறங்க உடுத்த துணிக்கு பஞ்சம் வராது. இனிமே தான் உங்க ஆசைகளே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. ராஜ வாழ்க்கை வாழ சனி பகவானுடைய பார்வை உங்களை விட்டு விலகிடுச்சு. அஞ்சாண்டு கடுங்காவல் தண்டனைன்னு சொல்லி ஒரு ஜெயில போட்டு விட்டா எப்படி இருப்பீங்க? இழக்கதெல்லாம் இழந்துட்டு புத்தி சிகான்னு சொன்னா அப்படியே புது குழந்தையா வருவீங்கல்ல, அந்த மாதிரி தான் நீங்க இருக்க போறீங்க. கூட்டு மட்டும் சேராதீங்க. கூட்டு சேர்னாதான் நீங்க மாட்டிக்குவீங்க. யாரோ எவனோ பண்ண தப்பு உங்க மேல வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. கவனம் தேவை. மகர ராசிக்காரங்க அற்புதமான ராசி. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் ராகு பகவான் பெயர்ச்சி. இருந்தாலும் ராகு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் பகைமையான வீடு. இதே மகர ராசியில ராகு பகவான் பெயர்ச்சி ஆனா நட்பு. கும்ப ராசியில ராகு பகவான் பெயர்ச்சி இருக்கிறனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ரெண்டாம் இடம்னால ஒன்றும் உங்களுக்கு பெரிய இழப்புகள்லாம் வராது. இருந்திருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்க்கணும்.
உங்களுடைய உடல் பலத்தை பார்க்கணும். உழைச்சி உழைச்சி குடும்பத்துக்கு உழைச்சி கொடுத்தது போதும். உங்களை மேல கேர் பண்ணுங்க. நீங்க யாருன்னு பாவிச்சுக்குங்க. ஆன்மீக அதிர்வலையில ஆன்மீகத்துல பல சித்தர்களை மகான்களை பாருங்க. தெய்வ வழிபாடை கொஞ்சம் கையில பிடிச்சுக்குங்க. டைம் இருக்கிறவங்க சென்னை பொழிச்சலில் இருக்க வேண்டிய சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கும் போகலாம். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரே குணம். ஆறுபடை முருகன் கோயிலும் போகலாம், ஆறாயிரம் முருகன் கோவிலும் போகலாம், வடபழனி முருகன் கோவிலுக்கும் போனாலும் உங்களுக்கு மறு வாழ்க்கை உண்டு. மறு ஜென்மம் சொல்லக்கூடிய தன்மையில சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் உண்டு. சனி பகவான் ஜாதகத்துல நிறைய நீங்க ஐடி ஃபீல்டுல இதுல வேலை பார்க்கணும், கலைத்துறையில வியாப வேலை பார்க்கணும், காவல்துறையில வேலை பார்க்கணும். கடினமான கஷ்டப்பட்டு உடன் பேர்டனை கொடுத்து வேலை பார்க்கக்கூடிய தன்மை உடைய நீங்க உங்களுக்கு யோகந்தான். பிடிச்சுக்குங்க உங்க குலதெய்வத்தை, உங்க முன்னோர் வழிபாடை பண்ணுங்க. ராகுன்னா அப்பா வழி முன்னோர், கேது பகவான்னா தாய் வழி முன்னோர், இவங்களை வழிபடுங்க. உங்க குலதெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல நீங்க செழிப்பா வரக்கூடிய தருணம் உண்டு. பயப்படாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு யோகம்தான். பட்ட துன்பம் விலகி போச்சு, யோக நிலையே வரக்கூடிய தருணம் உண்டு. மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவான் ஜாதகத்துல உல்டாவா போனுச்சுன்னா என்னென்ன இடையூறுகளை கொடுக்கும் தெரியுமா? கர்மக்காரகன் சொல்லக்கூடிய கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மையும், தாத்தாவுடைய சாபம், முன்னோர் சொத்துல இடையூறு, வம்பு தும்பு வழக்கு, குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்காத ஒரு தருணத்தையும் ராகு பகவான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு தருணத்துல நீங்க ராமேஸ்வரம் போகணும். இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணிக்கிட்டு வந்தா ராகு பகவானுடைய தன்மை, கேது பகவானுடைய தன்மை உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கக்கூடிய நேரங்காலம் வரும். ராகு பகவான் ஜாதகத்துல உச்சமா வர்றதுக்கு ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்றேன். அந்த ஸ்லோகத்தை ராகு தே ராகு ராகு கால நேரத்துல, யமகண்ட நேரத்துல சொன்னா பலன் கொடுக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றி. இப்படி இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா ராகு கேதுவுடைய தாக்கம் குறைஞ்சு உங்க வாழ்க்கை சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வழி கிடைக்கும். சிவாய நம. சிவாய நம.
என்ன நீங்கள் பார்க்கணுன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்புசாமின்னு போட்டிங்கன்னா என்னுடைய வீட்டு அட்ரஸ் லொக்கேஷன் ஆகிடும். ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வாங்க. சிவாய நம.